எப்போ கேட்டாலும் துளாராசிக்காரங்க இப்போ நிறைய பேர் கேட்டாலே என்ன பண்ணுறீங்க, சும்மா இருக்காங்க, சும்மா போயிட்டுருக்குங்க, சும்மா நடந்துகிட்டு இருக்குங்க, சும்மா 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 தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் சரியானபடி உருவாகவில்லை. துளாராசிக்காரங்களுக்கு பல நாளாக இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ அதெல்லாம் மாறிடுமாங்க, நல்லா அதெல்லாம் கிடச்சிருமா, நல்லா முன்னேறிடுவாங்களா, நல்லா வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிடுவாங்களா, நல்லா சௌக்கியங்கள் ஏற்படுமா அப்படின்னா அதையெல்லாம் மாற்றுவதற்கான பல நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடந்தே தீரும். தீர்மானமாக நடக்க போகுது, நல்ல மாற்றம் வரப்போகுது துளாராசிக்காரங்களுக்கு. எதனால் சொல்கிறேங்கிற கவனிங்க. ஜென்மஸ்தானத்தில் இருக்க வரக்கூடிய சூரிய பகவான் அவர் லாபஸ்தானாதிபதி. பதினொன்றாம் வீட்டுக்குடையவர் ஒன்றாம் பாவத்தில் வந்து உட்கார்றார். அது நீச்சமாகிறாது அடுத்த விஷயம். ஆனால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர் ஒன்றாம் இடத்துல வந்து உட்கார்றது நல்லது. ரொம்ப நாளாக ஒரு வேலை பார்த்து